வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து தொடர்ச்சியான கேள்விகள் அப்படின்றது எழுப்பிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ வந்து இதில் வேகன்சி டீட்டெயில்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் எத்தனை வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தஞ்சாவூர் மற்றும் சேலம் இந்த இரண்டு மாவட்டத்தில் வந்து இன்னும் வேகன்சி டீட்டெயில்ஸ் அப்படின்றது கொடுக்கல. அவங்க வந்து அதாவது ரெக்யூர்மெண்ட் போர்ட் சைட்லேருந்து கேட்டிருப்பாங்க, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, உங்களோட கூட்டுறவு வங்கியில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அப்படி கேட்ட பட்சத்தில் இவங்க இன்னும் ரெண்டு டிஸ்ட்ரிக் மட்டும் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்ததுக்கப்புறம் இப்போ கொடுத்துருக்கிற வேகன்சிலேருந்து இன்னும் வேகன்சி வந்து ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அப்படின்றது நிறைய வாய்ப்புன்றது இல்லை. அவங்க ரெண்டு பேரும் வேக்கண்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக லிஸ்ட்டு வந்து அதிகமாகும். மினிமம் இப்போ கொடுத்துருக்கிற வேகன்சியை விட ஒரு நானூறு ஐநூறு வேக்கண்ட் வரையும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, உங்களோட மத்திய கூட்டுறவு வங்கி இருக்கிற பிளேசஸ். சென்னையில் மத்திய கூட்டுறவு வங்கி அப்படின்றது இருக்குது. ஸோ அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உள்ள உதவியாளர் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை விவரம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ளவாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் பத்தாம் தேதி அந்த டேட்டில் வந்து இருக்கிற மாதிரியான இது. இது வந்து மண்டலத்தின் பெயர், டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, மண்டலத்தின் பெயர், காலி பணியிடங்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்றது. ஃபஸ்ட்டு சென்னை, சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐந்து காலி பணியிடங்களும், கோயம்புத்தூரில் ஐம்பத்தி ஒன்று, கடலூரில் இருபத்தி எட்டு, தருமபுரியில் முப்பத்தி ரெண்டு. இந்த எண்ணிக்கை அப்படின்றது நோட்டிஃபிகேஷனுக்கு விட்டதுக்கப்புறமும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஃபிக்ஸ்டு அப்படின்றது சொல்ல முடியாது. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேலம் நம்ம சொன்ன மாதிரி இன்னும் கொடுக்கல, அவங்க வந்து லிஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கொடுப்பாங்க. திண்டுக்கல்ல இருபத்தி எட்டு, ஈரோடில் இருபத்தி ஆறு, காஞ்சிபுரம் தொண்ணூற்றி எட்டு, கன்னியாகுமரி பதினெட்டு, மதுரை அறுபத்தி ஏழு, நீலகிரி இருபத்தி ரெண்டு, புதுக்கோட்டை பத்து வேகண்டு, ராமநாதபுரம் பத்தொம்பது, சிவகங்கை அறுபது, இன்னும் தஞ்சாவூர் கொடுக்கல, திருவண்ணாமலை இருபத்தி ரெண்டு, கும்பகோணம் முன்னாடி கொடுக்கல, திருச்சி ஐம்பத்தி ரெண்டு, திருநெல்வேலி ஐம்பத்தி ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாற்பத்தி ஒன்று, வேலூர் நாற்பத்தி எட்டு, விழுப்புரம் இருபது, விருதுநகர் பதினொன்று. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எயிட் not nine அப்படின்றது வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த எட்நூற்றி ஒன்பது காலி பணியிடங்கள் அப்படின்றது கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த இது வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே போல் இன்னும் ஒரு மூணு இடத்துல வந்து வேக்கண்டி வேகன்சி லிஸ்ட் அப்படின்றது இன்னும் கொடுக்கல. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் அப்படின்ற ரேஞ்சுக்கு வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் இதனுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்பல்சரி ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்க, அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் தேவையில்லை. ஆகஸ்ட்டுக்கு மேலே டிலே ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் ஜூலையில் வரும்னு. பட் ஜூலையில் எதிர்பார்க்குறது கொஞ்சம் டவுட்டு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து இந்த முழு நேர பட்டாய பயிற்சி அண்ட் பகுதி நேர பட்டாய பயிற்சி ரெண்டுமே போய்கிட்டு இருக்குது. டிப்ளமோ டிகோப்பு. ஸோ அது எல்லாம் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம அதற்கான வீடியோ அப்படின்றதும் கொடுத்துருக்கோம். எப்படி ஜாயின் பண்ணணும், என்ன ப்ரொசீஜர் அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் அங்கேயும் பார்த்துங்க. ஸோ இதில் வந்து எந்தெந்த பேங்க்கில் என்ன வேக்கண்ட் இருக்குது அப்படின்றதும் கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. டிஎன்எஸ்சி பேங்க்கில் நாற்பத்தி ஒன்பதும், டிஎன் ஃபெடரேஷனில் நாற்பத்தி ஏழு, எஸ்எல்டி பேங்க்கில் கோஆப்ரேட்டிவ் யூனியனில் பதிமூணு, இந்த மாதிரி சிசிஎஃப்பில் பதினாலு வேக்கண்ட். ஸோ அந்த மாதிரி வேக்கண்ட் எந்தெந்த பேங்க்கில் என்ன வேக்கண்ட் இருக்குது அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் அப்படின்றது வெளியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இவ்வளோ நாள் நிறைய பேர் படிக்காமல் இருந்திருப்பீங்க, கொஞ்சம் லேகிங்காக இருந்திருப்பீங்க. டிஆர்பி எழுதிட்டு அடுத்து வந்து எஸ்ஆர்பி எப்போ வருதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய இது வந்து சொல்லிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சு இப்போ படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் காம்படிஷன் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த வருடம் வந்து பகுதி நேர படிப்புலையும் முழு நேர இதுலேயும் பயிற்சியிலையும் நிறைய நபர்கள் அப்படின்றது ஜாயின் பண்ணாங்க. ஸோ அவங்களோட காம்படேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு வேகன்சி டீட்டெயில்ஸே சொல்லிட்டாங்க, எங்கே எவ்வளோ வேகண்ட் இருக்குது அப்படின்றது முதற்கொண்டு நமக்கு தெரிய தெரியும். ஸோ இதுக்கப்புறமாவது நம்ம வந்து படிக்கணும், படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி படித்தா மட்டும்தான் நம்மளால் கிளியர் பண்ண முடியும். இப்போவும் லேக்கிங்காக இருந்துட்டு எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் நான் வந்தால் தான் படிப்பேன் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஹால் டிக்கெட் வரட்டும், ஹால் டிக்கெட் வந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்னு இருப்பாங்க. இந்த மாதிரி அப்படியே கண்டினியூவாக ஒரு ஒரு காரணம் சொல்லாமல் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் தேர்வில் உள்ளே ஜெயிச்சு உள்ளே போக முடியும். மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் அந்த டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். அதே தான் இந்த நம்பரே தான் வாட்ஸ்அப்புக்கும் இதே தான் ஜிபேக்கும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். இதற்கான பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா seven fifty rupees cooperative plus வந்து Tamil, general studies, maths, current affairs இது எல்லாமே கொடுத்துரும். ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் இந்த அமௌண்ட் அப்படின்றது வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.